Samugam டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் ஜோர்டான் பள்ளத்தாக்கில் இஸ்ரேல் தாக்குதல் கடுமையாக கண்டிக்கும் கத்தார் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ஜோர்டானுடன் புதிய எல்லைச்சுவரை கட்டுகின்ற இஸ்ரேலினுடைய அறிவிப்பை ஆபத்தான விரிவாக்கம் அப்படின்னு சொல்லி கத்தாரினுடைய வெளியுறவு அமைச்சகம் வந்து எச்சரித்திருக்கிறது. இது குடியேற்றங்களை விரிவுபடுத்துவதை நோக்கமாக கொண்ட ஆத்திரமூட்டுகின்ற கொள்கைகளினுடைய விரிவாக்கம் என்பதோடு சர்வதேச சட்டப்பூர்வ தீர்மானங்களை அப்பட்டமாக மீறுவதாகும் அப்படின்னு சொல்லியும் அந்த அமைச்சு சுட்டிக்காட்டியிருக்கிறது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரைக்கும் ஜோர்டானுக்கும் இடையில் கிங் ஹுசைன் பாலம் வழியாக மேற்கு கரையில் நுழைந்த ஜோர்டானிய ட்ரக் டிரைவர் ஞாயிற்றுக்கிழமை துப்பாக்கி சூடு நடத்தியதில் மூன்று இஸ்ரேலியர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். புதன்கிழமை ஜோர்டான் பள்ளத்தாக்குக்கு விஜயம் செய்த இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஜோர்டானில் இருந்து ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரைக்கு ஆயுதங்களை கடத்த முயற்சிப்பதாக சொல்லியிருக்கிறார். மேலுமே வலுவான எல்லை தடையை உருவாக்குகின்ற திட்டத்தையும் அவர் அறிவித்திருக்கிறார். இந்த நிலையில் காசா பகுதியில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான முயற்சிகளில் இது ஏற்படுத்துகின்ற விளைவுகளை கருத்தில் கொள்ளுமாறு கத்தார் வந்து இஸ்ரேலை வலியுறுத்தி இருப்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று. இதேவேளை ஹிஸ்புல்லாவுக்கு நன்றி தெரிவித்த ஹமாஸ் தலைவர் சின்வார் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ஹமாஸ் தலைவர் யாக்யா சின்வார் லெபனானினுடைய ஹிஸ்புல்லாவின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவுக்கு இஸ்ரேலுடனான மோதலில் ஆதரவுக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார். உங்களுடைய ஆசீர்வதிக்கப்பட்ட செயல்கள் பல இஸ்ரேலுடனான எங்களினுடைய எதிர்ப்பிற்கு உங்களினுடைய ஒற்றுமையை வெளிப்படுத்தி இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் போரில் எங்களுக்கு ஆதரவளிக்கின்றன அப்படின்னு சொல்லியும் சின்வார் நஸ்ரல்லாவிடம் தெரிவித்திருக்கின்றார். காசா போர் வெடித்ததிலிருந்தே ஹிஸ்புல்லா பெரும்பாலும் இஸ்ரேலிய ராணுவத்துடன் துப்பாக்கிச் சூடுகளில் ஈடுபட்டு வருகிறது. இஸ்ரேல் லெபனான் மீது படையெடுப்பு அச்சுறுத்தல்களை ஆரம்பித்திருக்கின்ற போதிலுமே நாட்டினுடைய தெற்கிலிருந்து அதன் தலைநகரான பெய்ரூட் வரை தன்னுடைய தாக்குதல்களை விரிவுபடுத்துகின்ற அதே வேளையில் காசா போர் நிறுத்தம் ஏற்பட்டால் இஸ்ரேல் மீதான தங்களினுடைய தாக்குதல்கள் நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லா கூறி வருவதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று. மத்திய கிழக்கிலிருந்து தாயகம் நோக்கி செல்லும் அமெரிக்க விமானம் தாங்கி கப்பல் என்கின்றதான மற்றும் ஒரு செய்தியும் இன்றைய தினத்தில் வெளியாகி இருக்கிறது. மத்திய கிழக்கில் இருக்கின்ற அமெரிக்க விமானம் தாங்கி கப்பல் தாயகம் நோக்கி செல்வதாக சர்வதேச செய்திகள் வந்து தெரிவித்திருக்கின்றன. சில நாட்களுக்கு முன்னதாக ஈரான் இஸ்ரேல் மீது பெரும் தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டிருப்பதாக பரவலாக பேசப்பட்டு வந்தது. இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தல் அதிகரித்து வந்த இந்த நிலையில் அமெரிக்கா இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு கருதி தன்னுடைய ஆயுதம் தாங்கிய கப்பல்கள் பலவற்றை மத்திய கிழக்கிற்கு பாதுகாப்பிற்காக அனுப்பி வைத்திருந்தது. தற்போது அமெரிக்கா மத்திய கிழக்கில் இருக்கின்ற தன்னுடைய போர்க்கப்பலை மீண்டும் திரும்ப பெற்றுள்ளதாக செய்திகள் வந்து வெளியாகி இருக்கிறது. அமெரிக்க அதிகாரிகளினுடைய கூற்றுப்படி U S S Theodore Roosevelt கடந்த பல வாரங்களாக மத்திய கிழக்கில் நிலை கொண்டிருந்தது. இந்த நிலையில் அந்த கப்பல்கள் மீண்டும் அமெரிக்காவை வந்தடைவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈரான் மற்றும் அதன் ஆதரவு நாடுகளினுடைய சாத்தியமான தாக்குதல்களில் இருந்து இஸ்ரேலை பாதுகாப்பதற்காகவும் அமெரிக்க துருப்புக்களை பாதுகாப்பதற்காகவும் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனினுடைய நிர்வாகம் அங்கு அமெரிக்க ராணுவ பிரசன்னத்தை பலப்படுத்தியிருந்தது. இந்நிலையில் காசாவில் போரானது பதினோரு மாதங்களாக நீடித்து வருவதால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இருந்த நிலையில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் நிறுத்தத்தை மத்தியஸ்தம் செய்வதற்காக சர்வதேச முயற்சிகள் வந்து மேற்கொள்ள முடியாத கோரிக்கைகளினால் மீண்டும் மீண்டும் ஸ்தம்பித்திருப்பதால் ரூஸ்வெல்ட்டை அமெரிக்காவிற்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
மறுபுறம் யுரேனியம் செறிவூட்டலிடத்தை வெளியிட்ட வடகொரியா என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. உலகினுடைய வல்லரசு நாடாக திகழ்கின்ற அமெரிக்கா உள்ளிட்ட உலக நாடுகளுக்கு வடகொரியா கடும் சவாலாக விளங்கி வருகிறது. அதற்கு முக்கிய காரணம் அணு ஆயுதம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எப்போதெல்லாம் தென்கொரியாவுடன் இணைந்து அமெரிக்கா கொரிய தீபகற்பத்தில் போர் முயற்சி மேற்கொள்கிறதோ அப்போதெல்லாம் கண்டம் விட்டு கண்டம் பாய்கின்ற ஏவுகணைகளை சோதனை செய்து பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி வடகொரியாவும் அச்சுறுத்தி வருகிறது. அமெரிக்காவினுடைய மையப்பகுதியை சென்று தாக்குகின்ற அளவுக்கு தங்களிடம் அணு ஆயுதம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி வடகொரியா சொல்லி வருகிறது. எங்கள் நாட்டிற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவதில் தயக்கம் காட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லியும் வடகொரிய அதிபராக இருக்கிற கிம் யாங் உன் வந்து பகிரங்கமாக தெரிவித்து வருகிறார். இதற்கிடையே சமீபத்தில் அணு ஆயுதம் தயாரிப்பதற்கான யுரேனியம் செறிவூட்டல் பணிகளை இன்னமுமே துரிதப்படுத்துமாறு கிம் யாங் உன் வலியுறுத்தி இருக்கிறார். இது வழக்கம் போல கிம் யாங் உன்னுடைய மிரட்டலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி உலக நாடுகள் நினைத்துக் கொண்டிருந்தன. இந்த நிலையில் தான் யுரேனியம் செறிவூட்டல் அதிக அளவில் உற்பத்தி செய்யும் வசதிகளை வடகொரிய அதிபர் பார்வையிடுவது போன்ற படம் ஒன்று தற்போது வெளியாகி இருக்கிறது. இதற்கிடையே அணு ஆயுத இன்ஸ்டிடியூட் உள்ளிட்ட இடங்களுக்கு சென்றதாக செய்தி நிறுவனங்களும் செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஆனால் அவர் எந்த திகதியில் இந்த இடத்திற்கு சென்றார் அது குறித்த தகவல்கள் வெளியாகவில்லை. யுரேனியம் செறிவூட்டல் முதல் அணு ஆயுதம் தயாரிப்பது வரை கிம் யாங் உன்னுக்கு இதன் போது எடுத்துரைக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. யுரேனியம் செறிவூட்டலுக்கான புதிய வடிவத்தை கண்டுபிடிக்க வேண்டும், அணு ஆயுதம் தயாரிப்பதற்கான பொருட்களை உற்பத்தி செய்வதில் மேலும் வலுவடைய செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அணு ஆயுதங்களை தயாரிப்பதில் தங்களுடைய நீண்ட கால இலக்கை நிர்ணயம் செய்வது அவசியம் என்பதையும் கிம் யாங் உன் இதன் போது வலியுறுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதன்முறையாக வடகொரியா அணு ஆயுத சோதனையை மேற்கொண்டது. அப்போது ஐநா வடகொரியாவிற்கு தடை விதித்தது. அதன் பின்னர் முதன்முறையாக தற்போது யுரேனியம் செறிவூட்டல் வசதியை வடகொரியா வந்து வெளியிட்டிருக்கிறது. நவம்பர் மாதம் நடைபெறுகின்ற அமெரிக்க தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்த இந்த படத்தை பதிவிட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. வரவிருக்கின்ற அமெரிக்க அரசு வடகொரியாவை அணு ஆயுதமற்ற நாடாக்குவது சாத்தியமற்றது என்பதை உணர வைக்கவே இப்படி செய்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி வல்லுநர்கள் சொல்கிறார்கள். எங்களிடம் அணு ஆயுதம் இருக்கிறது என்பதை மற்ற நாடுகளும் அறிந்து கொள்வதற்கான ஒரு தகவலாக வடகொரியா இதனை பயன்படுத்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் தெரிவிக்கப்படுகிறது. இறுதியாக ஆற்றில் கண்டெடுக்கப்பட்ட போர்க்கப்பல் உலகப் போரின் தடயங்கள் என்கிறார்கள் ஆய்வாளர்கள் என்கின்றதான ஒரு செய்தியும் இன்றைய தினம் வெளியாகி இருக்கிறது. ஐரோப்பா கண்டத்தின் இரண்டாவது பெரிய ஆறு டனுஃபே ஜெர்மனியில் உற்பத்தியாகி பத்து நாடுகளில் மூன்றாயிரம் கிலோமீட்டர் தூரத்தை கடந்து ருமேனியா அருகே கருங்கடலில் கலக்கின்றது. தற்போது மழைப்பொழிவு இல்லாத வறண்ட வானிலை நிலவுவதால் செர்பியா நாட்டின் குறுக்கே ஓடுகின்ற டனுபே ஆற்றில் நீர்மட்டம் வந்து குறைந்து வருகிறது. இதனிடையே தண்ணீர் வறண்டதால் ஆற்றினுடைய ஒரு சில பகுதிகள் மணல் மேடுகளாக காட்சியளித்து வருகிறது. இந்த நிலையில் தான் செர்பியாவில் புரோவோ நகர் அருகே வற்றிய டனுபே ஆற்றின் நடுவே போர்க்கப்பல் ஒன்று தென்பண்டிரு போர்க்கப்பல் ஒன்று தென்பட்டிருக்கிறது. மேலுமே ஹங்கேரியின் மொன்சாஸ் நகர் அருகே டனுபே ஆற்றிலும் போர்க்கப்பல்களினுடைய சிதைவுகள் தென்பட்டிருக்கின்றன. இவை இரண்டாம் உலகப் போரில் ஜெர்மனியினுடைய நாஜி படையினரால் பயன்படுத்தப்பட்டவை அப்படின்னு சொல்லி ரஷ்ய படைகளினுடைய தாக்குதலை சமாளிக்க முடியாமல் கப்பல்களை வெடிக்கச் செய்துவிட்டு அவர்கள் தப்பியிருப்பதாக வரலாற்று ஆய்வாளர்கள் விளக்கம் கொடுத்திருப்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.